கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் ஸ்தோத்திரங்களும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லேலூயா. இந்த காலை வேளையில உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக, உங்களை பாதுகாக்கும்படியாக, உங்களை உயர்த்தும்படியாக ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தையை உங்களுக்காக வைத்திருக்கிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் 3வது வசனம், ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று இந்த காலை வேளையில உங்களுக்காக இந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. ஆவியில் எளிமையுள்ளவர்களாக நீங்கள் இருக்கும்போது நீங்கள் என்ன பண்றீங்க? பாக்கியவான்களாக மாறுகிறீர்கள். அல்லேலூயா. எப்படிப்பட்ட பாக்கியத்தை நீங்கள் பெறுகிறீர்கள் என்றால் பரலோக ராஜ்யம் உங்களுடையதாக ஆண்டவர் மாற்றுகிறார். அல்லேலூயா. பரலோகத்துல ஒரு மூலையில நமக்கு இடம் கிடைக்காதா, பரலோகத்துக்கு நம்ம எப்படியாவது போயிட மாட்டோமா என்று நம்ம என்ன பண்றோம்? ஆவலுடனே நம்ம என்ன பண்றோம்? ஏங்கிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் ஆவியில் எளிமையுள்ளவர்களாக இருந்தீர்களானால் பரலோக ராஜ்யமே உங்களுடையதாக மாறுகிறது என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்டதான பாக்கியத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, ஆண்டவர் அநேக ஆசீர்வாதங்களை, பாக்கியத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். நீங்கள் எளிமையுள்ளவர்களாக இருக்கும்போது வசனம் சொல்லுகிறது, தாழ்மையுள்ளவருக்கு கர்த்தர் என்ன பண்றாரு? கிருபை அளிக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. ஆண்டவருடைய கிருபைக்கு நீங்க என்ன பண்றீங்க? பாத்திரவான்களாக மாறுகிறீர்கள். அல்லேலூயா. எளிமை உள்ளவர்களுடைய விண்ணப்பத்தை ஆண்டவர் என்ன பண்றாரு? கேட்கிறவராக இருக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. அவர்கள் என்ன பண்றாரு? அவருடைய நம்பிக்கை வீண் போகாது என்று வசனம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, ஆண்டவர் அவர்கள் என்ன பண்ண மாட்டாரா? மறக்க மாட்டார் என்று வசனம் சொல்லுகிறது. இப்படியாக அநேக காரியங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படிப்பட்ட பாக்கியத்தை ஆண்டவர் என்ன பண்றாரு? எளிமை உள்ளவர்களுக்கு, தாழ்மை உள்ளவர்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஏன் இப்படி இவ்வளவு பாக்கியத்தை, இவ்வளவு ஆசீர்வாதங்களை இந்த எளிமை உள்ளவர்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிறார் என்று பார்த்தோமானால், இந்த எளிமை உள்ளவர்கள் இருக்கிற இடத்துல என்ன இருக்குன்னா சமாதானம் இருக்கும். அந்த எளிமை உள்ளவர்கள் இருக்கிற இடத்துல என்ன இருக்குன்னா ஐக்கியம் இருக்கும். அவர்கள் இருக்கிற இடத்துல அன்பு இருக்கும். அல்லேலூயா. அதனாலதான் என்ன சொல்றாரு ஆண்டவர், எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியம், இந்த உலகத்துல ஒருவருக்கொருவர் ஐக்கியமா இருக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் என்ன பண்ணும்? சமாதானத்தோடு இருக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் அன்போடு இருக்க வேண்டும் என்பது கர்த்தருடைய விருப்பமாக, கர்த்தருடைய கட்டளையாக, கர்த்தருடைய போதனையாக இருக்கிறது. எனவேதான் ஆண்டவர் இப்படிப்பட்டதான பாக்கியத்தை இந்த எளிமை உள்ளவர்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். அல்லேலூயா. வசனம் சொல்லுகிற வண்ணமாக கிருபை அளிக்கிறார். உங்களுக்கு கிருபை அளிக்கிறார். ஆண்டவருடைய கிருபை எல்லாவற்றையும் உங்களுக்கு கொடுக்கிறதாக இருக்கிறது.
வேதத்துல பார்க்கும்போது மீகா 6ஆம் அதிகாரம் 8வது வசனத்துல உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை என்ன பண்றாரு அல்லாமல் வேற எதை ஆண்டவர் உன்னிடத்தில் எதிர்பார்க்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது என்ன, எப்படிப்பட்டவர்களாக நாம் இருக்க வேண்டுமா? எளிமை உள்ளவர்களாக, தாழ்மை உள்ளவர்களாக இருப்பதை தான் ஆண்டவர் என்ன பண்றார், நம்மிடத்துல எதிர்பார்க்கிற ஆண்டவராக இருக்கிறார். அல்லேலூயா. அப்படிப்பட்ட தாழ்மை எளிமை உள்ளவர்களாக நாம் வாழும்போது நிச்சயமாகவே நாம் பாக்கியவான்களாக மாறுகிறோம். அல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, பெருமையுள்ளவருக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. அப்போ இந்த எளிமைக்கும் ஆப்போசிட்டாக இருக்கிறது என்னன்னா பெருமை. இந்த பெருமை உள்ளவருக்கு கர்த்தர் என்ன பண்றாரா, எதிர்த்து நிற்கிறவராக இருக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. ஏன் அதற்கு ஆண்டவர் எதிர்த்து நிற்கிறார் என்றால், அந்த பெருமை உள்ளவர்களாலே என்ன இருக்காது, ஐக்கியம் இருக்காது. அந்த பெருமை இருக்கிறவர்களால என்ன இருக்காது, சமாதானம் இருக்காது. அந்த இடத்துல என்ன இருக்காது, அன்பு இருக்காது. எப்போது பார்த்தாலும் இருக்கும், பிரச்சனை இருக்கும், போராட்டம் இருக்கும், நிறைய சண்டைகள் இருக்கும், நிறைய அநியாயங்கள் நடக்கும். இல்ல நீ பெரியவனா நான் பெரியவனா நான் தான் அப்படி. அதனால நிறைய இந்த உலகத்துல, குடும்பங்களில, திருச்சபையில, சமுதாயத்துல, எல்லா இடத்திலும் இந்த பெருமையாலே நான் என்ற அந்த அகங்காரத்தினால நிறைய தவறான காரியங்கள் நடக்கிறதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சமாதானம் இல்லாமல் போகிறதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஐக்கியம் இல்லாமல் போகிறதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனாலதான் என்ன சொல்றார் ஆண்டவர், பெருமை உள்ளவருக்கு ஆண்டவர் எதிர்த்து நிற்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. எனவே நீங்கள் அப்படிப்பட்டவர்களா இராமல் ஆண்டவர் விரும்புகிற ஐக்கியத்தை, ஆண்டவர் விரும்புகிற சமாதானத்தை, ஆண்டவர் விரும்புகிற அன்பை உடையவர்களாக, இந்த எளிமை உள்ளவர்களாக நீங்கள் இருக்கும்போது நிச்சயமாகவே ஆண்டவர் நீங்கள் உங்களை பாக்கியவான்களாக மாற்றுகிறார். உங்களை பாக்கியவதியாக ஆண்டவர் மாற்றுகிறார். அல்லேலூயா. கடவுளுக்கு முன்பாகவும் மனிதர்களுக்கு முன்பாகவும் எப்படி தாழ்மையாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் ஒரு உவமையை சொல்லுகிறார். இரண்டு பேர்கள் ஜெபிக்கும்படியாக ஆலயத்திற்கு போகிறார்கள். பரிசேயன், ஆயக்காரன் இரண்டு பேர். அதிலே பரிசேயன் ஜெபம் பண்றான், ஆண்டவரே நான் பரிகாரக்காரர் போல அல்ல, அநியாயக்காரரை போல அல்ல, விபச்சாரக்காரரை போல இல்லாததுக்காய் சோத்தரிக்கிறேன். அது மாத்திரமல்ல, இந்த ஆயக்காரனை போல இல்லாமல் இருப்பதற்காக சோத்திருக்கிறேன், நான் தசமபாகம் கொடுக்கிறேன், நான் காணிக்கை கொடுக்கிறேன். என்ன பண்ணுங்க, இப்படி பெருமையாக என்ன பண்றான், ஆண்டவருக்கு முன்பாக ஜெபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்னொருத்தன் என்ன பண்றான், ஆயக்காரன் ஜெபம் பண்றான். ஆண்டவர் தன்னுடைய கண்களை கூட என்ன பண்ணலாம், ஆண்டவருக்கு முன்பாக நிமிர்ந்து பார்க்க முடியாம என்ன பண்றான், தலை குனிந்தவாறு ஆண்டவரே பாவியாக என்மேல் கிருபையாயிரும் என்று என்ன பண்றான், தன்னை தாழ்த்தி ஆண்டவரிடத்துல ஜெபம் செய்கிறான். ஆண்டவர் சொல்றாரு, இவனுடைய ஜெபம் தான் என்ன பண்றான், கேட்கப்பட்டது. யார் தன்னை தாழ்த்தி ஜெபமானான அவனுடைய ஜெபம் தான் கேட்கப்பட்டது. அவன் தான் ஆண்டவருக்கு முன்பாக நீதிமானாக மாற்றப்பட்டான் என்று வசனம் சொல்லுகிறது. ஏனென்றால் ஆண்டவருக்கு முன்பாக என்ன பண்ண, தன்னை தாழ்த்த வேண்டும். ஆண்டவர் அவன் என்ன சொல்றான், அவனை போல இல்ல, இவனை போல இல்லை என்று என்ன பண்றான்? காரணம் என்னடான்னா அவனுக்குள்ளாக இருக்கிற பெருமை. அவன் ஒருவேளை அவன் என்ன பண்றான், அநியாயக்காரரை போல இல்லாமல் அவன் என்ன பண்றான், ஓரளவுக்கு ஏதோ நடந்திருக்கிறான். ஆனா தன்னை என்ன பண்றான், மற்றவங்களுக்கு முன்பாக என்ன பண்றான், தன்னை உயர்த்தியதுனால என்ன பண்றான், அவனுடைய ஜெபம் கேட்கப்படாமல் போகிறதை நாம் பார்க்கிறோம். எனவேதான் ஆண்டவர் சொல்லுகிறபடி நீங்கள் எளிமை உள்ளவர்களாக நீங்கள் மாறும்போது, எளிமை உள்ளவர்களாக நீங்கள் வாழும்போது ஆண்டவர் உங்களை என்ன பண்றாரு, பரலோகத்திற்கு சொந்தக்காரர்களாக மாற்றுகிறவராக இருக்கிறார். எனவே இந்த காலை வேளையில நீங்க எல்லாம் என்ன பண்ண போறீங்க, பாக்கியவான்களாக மாறப் போகிறீர்கள். நீங்க எல்லாம் பாக்கியவதியாக மாறப் போகிறீர்கள். ஆவியில் எளிமையுள்ளவர்களாக நீங்கள் மாறும்போது இப்படிப்பட்டதான ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். பரலோக ராஜ்யத்திற்கு சொந்தக்காரர்களாக, ஆண்டவருடைய கிருபைக்கு பாத்திரவான்களாக நீங்கள் மாறப்போகிறீர்கள். எனவே நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களுக்குள்ளாக இருக்கிற இந்த பெருமையான எண்ணங்களை, உங்களுக்குள்ளாக இருக்கிற இந்த தான் என்ற எண்ணங்களை எல்லாவற்றையும் தூக்கி தூர போடுங்க. ஒருவருக்கு ஒருவர் என்ன பண்ணுங்க, தாழ்த்தி கொள்ளுங்கள். கடவுளுக்கு முன்பாக உங்களை தாழ்த்தி கொள்ளுங்கள். மனிதர்களுக்கு முன்பாக என்ன பண்ணுங்க, தாழ்த்தி கொள்ளுங்கள். அண்ணே நீங்க இருங்க, ஐயா நீங்க வாங்க, என்ன பண்ணுங்க, நான் இருந்தா என்ன, நீங்க இருந்தா என்ன, என்ன பண்ணுங்க, ஒருவருக்கு ஒரு இப்படியாக உங்களையே தாழ்த்தி தாழ்மையாய் எளிமையாய் நீங்கள் வாழ பழகும் போது நிச்சயமாகவே ஆண்டவர் எதிர்பார்க்கிற எளிமை, ஆண்டவர் எதிர்பார்க்கிற எளிமை இருக்கிற இடத்துல சமாதானம், ஒருவருக்கு ஒருவர் சமாதானம், ஐக்கியம், அன்பு இருக்கும். அல்லேலூயா. எனவே அப்படிப்பட்டதான எளிமையை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் பாக்கியவான்களாக ஆண்டவர் உங்களை மாற்றுவாராக. God bless you.